يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين يا فتاح. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أرسله بالحق بشيرا ونذيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان المجيد: يا أيها الناس اتقوا ربكم واخشوا يوما لا يجزي والد عن ولده ولا مولود هو جاز عن والده شيئا إن وعد الله حق فلا تغرنكم الحياة الدنيا ولا يغرنكم بالله الغرور، أو كما قال عليكم الصلاة والسلام. وقال نبينا صلى الله عليه وسلم: ما رأيت النبي صلى الله عليه وسلم يصوم شهرين متتابعين إلا شعبان ورمضان. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. சலாமும் சலவாத்தும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் நம் உயிரின் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையினுடைய வழிமுறைகளை பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், பெரியோர்கள், இந்த புனிதமான ஜும்மாவுடைய பெருநாளிலே பரக்கத்து பொருந்திய ஷாபானுடைய முதல் நாளிலே அல்லாஹுடைய அன்பையும் அருளையும் பெறுவதற்காக வேண்டி வருகை தந்திருக்கக்கூடிய வர இருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தனது அருளை என்றும் என்றென்றும் தங்கு தடையில்லாமல் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தருவானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலக வாழ்க்கை நம்மை மயக்கிக் கொண்டே இருக்கின்றது. இந்த உலகத்தினுடைய இயற்கையான பண்புகளில் ஒன்று, அது நம் உள்ளத்தில் அழுக்குகளை சேர்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த உலகத்தினுடைய ஈடுபாடுகள் அது அல்லாஹ்வினுடைய நினைவிலிருந்து நம்மை மறக்கடிக்க செய்யக்கூடிய குணாதிசயங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. மறுமையை பற்றிய கவனத்தை, சுவர்க்கம் பற்றிய ஆசையை, நரகம் பற்றிய பயத்தை உள்ளத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கொண்டே இருக்கும் இந்த உலக ஆசை.
எனவேதான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஐங்கால தொழுகையின் மூலமாக உலக அலுவல்களில் ஆசைகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நாம் அல்லாஹுவை நினைவுபடுத்த வேண்டும் என்ற விதத்தில்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஐங்கால தொழுகை நமக்கு தந்திருக்கின்றார். அறிஞர்கள் சொல்கின்றார்கள், ஐங்கால தொழுகை இருக்குகின்றதே, அது முஃமின்கள் உலக ஈடுபாடுகளில் இருக்கும்போது அவர்களின் உள்ளத்தில் ஏற்படக்கூடிய அழுக்குகளை, உலக மோகங்களை, உலக ஆசைகளை, தவறான எண்ணங்களை வெளியேற்றி அல்லாஹுவின் நினைவுக்கு, சுவனத்தின் ஆசைக்கு கொண்டு வருவதுதான் தொழுகையினுடைய பலன்களில் ஒன்றாக இருக்குகின்றது என்று அறிஞர்கள் நமக்கு தருகின்றார்கள். சூரா லுக்மானிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒரு வசனத்தை சொல்லும் பொழுது, யா ஐயுஹன்னா சுத்தகூ ரப்பகும், உங்கள் இறைவனை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். வக்ஷவ் யௌமன், ஒரு நாளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். எப்படிப்பட்ட நாள்? லா யஅஸி வாலிதுன் அன் வலதிஹி, அந்த நாளிலே தந்தை தன் பிள்ளைக்கு எதுவும் செய்ய முடியாது. வலா மௌலூதுன் ஹுவ ஜாசின் அன்ஹு வாலிதிஹி, அந்த நாளிலே பிள்ளை தன்னுடைய தந்தைக்கு எதுவும் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நாளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இன்ன வஅதல்லாஹி ஹக்குன், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய வாக்கு இருக்குகின்றதே அது உண்மையானது. ஃபலா யகுர்ருன்னகுமுல் ஹயாத்துத் துன்யா, இந்த உலக வாழ்க்கை உங்களை மயக்க விட வேண்டாம். வலா யகுர்ருன்னகும் பில்லாஹில் கரூர், ஷைத்தான் உங்களை ஏமாற்றி விட வேண்டாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா லுக்மானிலே குறிப்பிட்டு தருகின்றார். இந்த வசனத்திலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் மறுமை குறித்தும் உலக வாழ்வில் நாம் மூழ்கிவிட கூடாது என்றும் அதில் மூழ்கி ஏமாந்து விடக்கூடாது எனவும் எச்சரிக்குகின்றான். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையை அதிகமாக பயந்தார்கள். அதற்காக வேண்டி முன் தயாரிப்பும் செய்திருக்கின்றார்கள். இப்பொழுது அதனுடைய நிலைமைகள் நமக்கு தெரியாது, நாளை மறுமையில்தான் நமக்கு அது தெரிய வரும்.
இவ்வளவு காலங்கள் நாம் வாழ்ந்தோம், வீணாக்கி விட்டோமே என்று அந்த மறுமை நாளில் மனிதன் கவலைப்படுவான். காலங்களை, நேரங்களை, நல்ல சந்தர்ப்பங்களை நாம் வீணாக்கி விட்டோமே என்று அந்த மறுமை நாளிலே மனிதன் கவலைப்படுவான். அப்பொழுது கவலைப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு வாய்ப்புகளை கொடுக்கும் பொழுது அந்த வாய்ப்புகளை நாம் தான் நல்ல வழியிலே, அல்லாஹ்வுக்கு பொருத்தமான வழியிலே, அமல்கள் செய்யக்கூடிய வழியிலே நாம் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். புகாரி ஷரீஃபிலே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஒரு ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அமல் செய்தார்கள் என்பதை இந்த ஹதீஸ் விவரிக்கின்றது. லம் யகுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யசூமு ஷஹரன் அக்ஸரு மின் ஷஅபான். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஅபானுடைய மாதத்தில் அதிகமாக நோன்பு வைத்திருக்கின்றார்கள். ஃபஇன்னஹு கான யசூமு ஷஅபான குல்லஹு. ஷஅபான் மாதம் முழுவதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்திருக்கின்றார்கள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரி என்ற கிதாபிலே பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. இப்போ இந்த ஷஅபானுடைய மாதம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, அந்த மாதம் இன்று நம்மிடத்தில் வந்து இருக்கின்றது. அதில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாட்களையும் எவ்வாறு பயன்படுத்தி கொண்டார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னொரு ஹதீஸ் திர்மிதி கிதாபிலே பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். மா ரஅய்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யசூமு ஷஹரைனி முத்ததாபிஐனி. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து 2 மாதங்கள் நோன்பு வைத்து நான் பார்த்ததில்லை. இல்ல ஷஅபான வ ரமலான், ரமலானையும் ஷஅபானையும் தவிர மற்ற காலங்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து 2 மாதங்கள் நோன்பு வைத்ததில்லை. தொடர்ந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்தது ஷஅபானிலும் ரமலானில் தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு திங்கட்கிழமை வியாழக்கிழமை நோன்பு வைப்பார்கள். ஐயாமுல் ஃபீல் என்று சொல்லப்படக்கூடிய பிறை 13, 14, 15 ஆகிய நாட்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு மாதமும் நோன்பு வைப்பார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து நோன்பு வைத்தது இந்த ஷஅபானில் தான். அதற்கு பிறகு ஃபர்லான அந்த ரமலானுடைய மாதத்தில் மட்டும்தான். மற்ற மாதங்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து நோன்பு வைக்கவில்லை. ஆக எந்த அளவுக்கு இந்த ஷஅபானுடைய மாதம் முக்கியத்துவம் வாய்ந்தது, அமல்களில் நாம் ஈடுபடுவதற்கு எவ்வளவு தகுதியானது, எவ்வளவு அது முக்கியம் வாய்ந்தது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அருமையானவர்களே, நசை என்ற கிதாபிலே உசாமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கின்றார்கள், உசாமா ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலல்லாஹ், லம் தசூமு ஷஹரன் மின ஷுஹூரி மா தசூமு ஷஅபான். ஷஅபான் மாதத்தில் நீங்கள் நோன்பு இருக்கும் அளவிற்கு மற்ற மாதங்களில் நீங்கள் நோன்பு இருப்பதை நான் கவனிக்கவில்லையே என்று உசாமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தாக்க ஷஹ்ருன் யஅஃபருன் நாசு அன்ஹு. இந்த ஷஅபானுடைய மாதத்தில் தான் பெரும்பாலான மக்கள் அலட்சியம் செய்து விடுகின்றார்கள். வஹுவ ஷஹருன் துர்ஃபஉ ஃபீஹி அமாலு இலா ரப்பில் ஆலமீன். இந்த மாதத்தில்தான் அல்லாஹ்விடம் நம்முடைய அமல்கள் உயர்த்தப்படுகின்றது. வ உஹிப்பு அன் துர்ஃபஅ அமலி அனசாயிமுன். நான் இந்த மாதத்தில் நோன்பு நோட்டு இருக்கும் நிலையில் என்னுடைய அமல் உயர்த்தப்படுவதை நான் விரும்புகிறேன் என்று உசாமா ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே இந்த ஷஅபானுடைய மாதத்தில் நான் அதிகமாக நோன்பு வைக்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீசுகளை நாம் பார்க்க முடிகின்றது. ஆக ஷஅபானுடைய மாதம் முழுக்க ஒரு புனிதமான பரக்கத்து பொருந்திய மாதம், அமல் செய்வதற்கு ஏற்ற மாதம். இதில் அதிக கவனத்தோடு நாம் அமல்களை செய்ய வேண்டும். அதில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக நோன்பு நோட்டு இருக்குகின்றார்கள் என்று ஹதீஸ் கிதாபுகளிலே நாம் பார்க்க முடிகின்றது. அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு நோன்பு வைக்கின்றார்களே, அவர்களுக்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் கொடுத்த சிறப்பு, மாத்த கத்தம மின் தம்பிஹி வமாத்த அஹர், நபியினுடைய முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு நோன்பு வைத்திருக்கின்றார்கள். அருமையானவர்களே, நாம் நம்முடைய பாவங்களை எண்ணி பார்க்க வேண்டும். நாம் எவ்வளவு இந்த மாதத்தை அலட்சியம் செய்து இருக்கின்றோம். நம்முடைய அமல்களுடைய நிலைகள் என்ன என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சூரா ஆல இம்ரானிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் பொழுது, வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அர்லுஹ ஸமாவாத்து வல் அர்லு உஇத்தத் லில் முத்தகீன். அல்லாஹ்வுடைய மன்னிப்பின்பால் நீங்கள் விரைந்து செல்லுங்கள், சுவனத்தை அடையக்கூடிய வழியின்பால் நீங்கள் விரைந்து செல்லுங்கள் என்று திருக்குர்ஆன் ஷரீஃபிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் குறிப்பிட்டு தருகின்றார். அமல்களில் ஒருவரை விட இன்னொருவர் முந்தி வர வேண்டும் என்ற எண்ணம் நம்மிடத்தில் வர வேண்டும். ஒருவருக்கொருவர் அமல் செய்யக்கூடிய விஷயத்திலே நாம் போட்டி போட்டுக் கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, இன்று எதற்காக வேண்டி நாம் போட்டி போடுகின்றோம்? பொருளாதாரத்தை ஈட்டுவதில் அவனை விட நான் மிக சிறந்த செல்வனாக மாற வேண்டும் என்ற போட்டி தான் நமக்கு மாறுகின்றது. ஆனால் உண்மையான போட்டி அமல்களில் மற்றவரை விட நாம் முந்தி இருக்க வேண்டும் என்ற போட்டி தான் ஆரோக்கியமான போட்டியாக இருக்கின்றது. சஹாபா பெருமக்கள் இவ்வாறு தான் தன்னுடைய நிலைமையை மாற்றிக்கொள்வார்கள். சஹாபாக்களுடைய நிலை என்ன? அவர்களுடைய லட்சியம் என்ன? அருமையானவர்களே, அபுதாவுத் என்ற கிதாபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ் ஹஜரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய நிலை குறித்து அவர்களே சொல்கின்றார்கள். ஒரு நேரத்திலே மெர்பானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தர்மம் சார்ந்த செய்திகளை, நீங்கள் போருக்காக வேண்டி தர்மம் செய்யுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதும் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களே இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். என்னிடத்தில் நிறைய செல்வம் இருந்தது. இன்று நான் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நன்மையில் முந்துவதற்கு ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்து இருக்கின்றது. எனவே நான் இந்த போருக்காக வேண்டி என்னுடைய செல்வத்தை நான் கொடுத்து சையீதினா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அமல்களில் நான் முந்திவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் தன்னுடைய வீட்டில் இருந்த சொத்தில் பாதியை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து கொடுக்குகின்றார்கள். இப்ப நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா இடத்திலே கேட்கின்றார்கள், யா உமர், மா அபுகைத்த லி அஹ்லி, உமது குடும்பத்தினர்களுக்கு எதை வைத்து விட்டு வந்தீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா இடத்திலே கேட்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இதே போன்று பாதி சொத்தை என்னுடைய குடும்பத்திற்காக வேண்டி நான் விட்டு வந்திருக்கின்றேன் யா ரசூலல்லாஹ் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானாரிடத்திலே சொல்கின்றார்கள்.
சற்று நேரத்திலே அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய தர்ம பொருட்களை எடுத்து வருகின்றார்கள். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமீருல் முஃமினீன் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா இடத்திலே கேட்கின்றார்கள், யா அபா பக்கர் மா அபுகைத்தலி அஹலி, உனது குடும்பத்தார்களுக்கு நீங்கள் எதை வைத்துவிட்டு வந்திருக்கின்றீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா இடத்திலே கேட்கும் பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், அபுகைத்து லஹுல்லாஹு வ ரசூலஹு, யா ரசூலல்லாஹ், நான் அவர்களுக்காக வேண்டி அல்லாஹுவையும் ரசூலையும் வைத்துவிட்டு வந்திருக்கின்றேன். என்னுடைய சொத்து முழுவதையும் நான் கொண்டு வந்து நான் தந்திருக்கின்றேன் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானாரிடத்திலே சொன்னார்களாம். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களே இந்த ஹதீஸை சொல்கின்றார்கள், லா உசாபிக்க இலா ஷையின் அபதா, அபூபக்கரே, ஒரு காலம் நான் உங்களை எதிலும் முந்திவிட முடியாது என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா இடத்திலே சொன்னதாக நாம் ஹதீஸ்களை பார்க்க முடிகின்றது. ஆக அமல்களில் போட்டி, அவருடைய நன்மை விட அவரை விட நான் அதிகமான அமல் செய்ய வேண்டும், அவரை விட நன்மையால் நான் முந்திவிட வேண்டும் என்ற போட்டி சஹாபா பெருமக்களிடத்தில் இருந்தது. இத்தனைக்கும் இந்த சஹாபாக்கள் அஷரத்துல் முபஷரா, சொர்க்கவாசி என்று அன்னலாரின் மூலமாக சுப செய்தி சொல்லப்பட்டவர்கள். அப்படிப்பட்ட சஹாபா தோழர்கள் தன்னுடைய செல்வத்தை அல்லாஹுடைய பாதையில் அர்ப்பணிப்பதில் முழு மூச்சாக இருந்திருக்கின்றார்கள். அமல்களில் நன்மைகளில் முந்தி இருக்க வேண்டும் என்பதற்கு அவர்கள் ஆசைப்பட்டார்கள் என்று நாம் ஹதீஸ்களிலே நாம் பார்க்க முடிகின்றது. அருமையானவர்களே, நாம் கொஞ்சம் நம்முடைய நிலைமைகளை சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய அமல்கள் எந்த விதத்தில் இருக்கின்றது? தொழுகைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் தருகிறோம்? இதில் சஹாபாக்களை ஒப்பிட்டு நாம் பேசுவதற்கு என்ன அருகதை இருக்கின்றது? அவர்கள் எந்த சூழ்நிலைகளிலும் தஹஜ்ஜத்து தொழுகை விட்டது கிடையாது. ஃபர்லுக்கு எந்த அளவுக்கு அவர்கள் முக்கியத்துவம் தந்திருப்பார்கள். நம்மில் எத்தனை நபர்கள் ஃபர்லான விஷயங்களில் அதிக கவனத்தோடு இருக்கிறோம்? அருமையானவர்களே, பிறகு நஃபில் சுன்னத்தான விஷயங்களை நாம் யோசிப்போம். ஃபர்லுக்கு நாம் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் எவ்வாறு? சஹாபாக்கள் சொர்க்கவாசி என்று சுப செய்தி சொல்லப்பட்ட நிலையிலும் அமல்களில் அவர்கள் ஒருவருக்கொருவர் முந்திக் கொண்டு நன்மையால் நான் நிறைந்திருக்க வேண்டும் என்பதை அவர்கள் ஆசைப்பட்டார்கள். புகாரி ஷரீஃபில் ஒரு ஹதீஸ் ஒன்று பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கும் ஒரு உரையாடல் ஒன்று நடக்குகின்றது.
அப்பொழுது அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா இடத்திலே கேட்கின்றார்கள், நீங்கள் பகலெல்லாம் நோன்பு நோக்குகிறீர்கள், இரவெல்லாம் நின்று வணங்குகிறீர்களாமே என செய்தி எனக்கு வந்தது, இது உண்மையா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள். அமல்களில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு வாழ்ந்தவர்கள் அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபி அவர்கள் சொல்கின்றார்கள், ஆம் யா ரசூலல்லாஹ், அப்படித்தான் நான் செய்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்படி செய்யாதீர்கள், ஒரு நாள் நோன்பு இருங்கள், ஒரு நாள் நோன்பு இல்லாமல் இருங்கள், இரவில் சற்று நேரம் தூங்குங்கள், சில நேரங்கள் நீங்கள் இபாதத்துகளில் நீங்கள் ஈடுபடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அந்த சஹாபி அவர்கள் சொன்ன ஆச்சரியமான செய்திகள் நமக்கு மிகவும் பயனுள்ள தகவல்களாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபியிடத்திலே, உன்னுடைய உடலுக்கும் உன் மீது கடமை இருக்குகின்றது, உன்னுடைய கண்களுக்கும் நீ கொடுக்க வேண்டிய கடமை உன் மீது இருக்குகின்றது, உன்னுடைய மனைவி மக்களுக்கும் நீ கொடுக்க வேண்டிய கடமை உன் மீது இருக்குகின்றது, எனவே நீ உன்னுடைய அமல்களை குறைத்துக்கொள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சஹாபி இடத்திலே சொல்லும் பொழுது இந்த சஹாபி அவர்கள் சொன்னார்களாம், யா ரசூலல்லாஹ், இதைவிட இன்னும் அமல் செய்யும் ஆற்றல் எனக்கு இருக்குகின்றது, அல்லாஹ் எனக்கு தந்து இருக்கின்றான், அமல்களை இன்னும் செய்ய அதிகமாக செய்வதற்கு நீங்கள் எனக்கு வழிகாட்டுங்கள் யா ரசூலல்லாஹ் என்று அந்த சஹாபி அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்டார்களாம். ஆக இந்த அளவுக்கு தன்னை முழுமையான முறையில் அமல்களில் ஈடுபடுத்தி அல்லாஹ்வுடைய லிகாவை, அல்லாஹ்வுடைய ரிலா என்று சொல்லக்கூடிய பொருத்தத்தை பெறுவதற்கு அவர்கள் ஆர்வம் காட்டினார்கள். இந்த ஷஅபானுடைய மாதம் அமல்கள் செய்யக்கூடிய மாதம். ரஜபை போன்று ரமலான் ஷஅபானிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புனிதமான ஒரு இரவை நமக்கு தந்து இருக்கின்றான். அது சார்ந்த பேச்சுக்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய ஜும்மாக்களில் இருக்கும். ஆக இந்த ஷஅபானுடைய மாதம் அமல்களில் மிகவும் கவனம் செலுத்த வேண்டிய மாதம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அபு இஸ்ஹாக் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தாபிஈ, பெரும் ஹதீஸ் கலை வல்லுனர், அவர்களுக்கு 90 வயது. அவர்கள் தன்னுடைய வாலிப வயதை எட்டி இருக்கக்கூடிய மாணவர்களிடத்திலே ஒரு நசீகத்தை செய்கின்றார்கள். தன்னுடைய மாணவர்களிடத்திலே ஒரு அறிவுரையை சொல்கின்றார்கள். உங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வாலிபத்தை ஒரு பெரும் கனிமத்தாக, அந்த வாலிபத்தினுடைய வலிமையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்து இருக்கின்றான். அதை நீங்கள் அமல்களின் மூலமாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அபு இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், என்னுடைய வாழ்க்கையில் பெரும்பாலான இரவுகளில் 1000 வசனங்களை நான் ஓதுவேன் என்று தன்னை பற்றி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஒரு ரக்காயத்தில் சூரத்துல் பக்கராவை நான் ஓதி முடிப்பேன். ஒரு ரக்காயத்தில் சூரத்துல் பக்கராவை நான் ஓதி முடிப்பேன். கிட்டத்தட்ட 2.25 ஜுசுவு. நாமெல்லாம் ஓதுனா டப்பா டான்ஸ் ஆடிரும். அவர்கள் சொல்கின்றார்கள், ஒரு ரக்காயத்தில் நான் சூரத்துல் பக்கராவை ஓதி முடிப்பேன். புனித மாதங்களான 4 மாதங்களிலும் நான் நோன்பு வைப்பேன். ஒவ்வொரு மாதமும் 3 நாட்கள் திங்கள் வியாழன் நான் திங்கள் வியாழன் ஆகிய நாட்களையும் நோன்பு வைப்பேன். ஐயாமல் ஃபீல் என்று சொல்லக்கூடிய பிறை 13, 14, 15 நான் நோன்பு வைப்பேன் என்று அபு இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய வாலிப மாணவர்களிடத்திலே அவர்களுக்கு நசீஹத்து சொன்னதாக நாம் பார்க்க முடிகின்றது. ஆனால் இப்போதோ எனக்கு வயோதிகம் முதுமை என்னை அடைந்து விட்டது, கண் பார்வையை நான் இழந்து விட்டேன், என்னுடைய பலகீனம். வாலிபர்களே, நீங்கள் உங்களுடைய வாலிப வலிமையை நீங்கள் பயன்படுத்தி அமல் செய்வதில் நீங்கள் அதிகம் கவனம் செலுத்துங்கள் என்று அபு இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய வாலிப மாணவர்களிடத்திலே சொன்னதாக நாம் பார்க்க முடிகின்றது. ஆக அமல்கள், இந்த ஷஅபான் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஷஅபானு ஷஹ்ரி, இந்த ஷஅபானுடைய மாதம் இருக்குகின்றது என்னுடைய மாதம் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே ரமலானுக்கு முன்பு வரக்கூடிய இந்த ஷஅபானுடைய மாதத்திலும் நான் நோன்பு நோற்க வேண்டும். நல்ல அமல்கள் செய்து ரமலானுக்கு நாம் தயாராக வேண்டும். நம்முடைய நேரங்களை காலங்களை நாம் வீணான வழிகளிலே செயல்களிலே ஈடுபடாமல் அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமான வழி எது, செயல் எது என்பதை நாம் மிகவும் கவனித்து அதிலே ஈடுபாட்டோடு நாம் ஈடுபட வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வினால் பரக்கத்து பொருந்திய மாதம் நமக்கு வந்து இருக்கின்றது. என் அருமை பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த மாதத்தை நாம் நல்வழியில் பயன்படுத்துவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்து வரக்கூடிய அந்த ரமலானை அடைந்து அதனுடைய எல்லா விதமான நிஅமத்துக்களையும் பரக்கத்துக்களையும் பெற்று நாம் நல்ல அமல்கள் செய்யக்கூடிய நசீபை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக.